வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல தென்காசி மாவட்டம் ஐடி குத்துக்கல்வலசை ரவுண்டானா ஜங்ஷனுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான 3 BHK வீடு ஒன்று சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். 1500 சதுரடியில் 3 சென்ட்டில் வடக்கு பார்த்து இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வீட்டோட லொக்கேஷன் பற்றி பார்த்தோன்னா தென்காசி மாவட்டத்தில் நம்ம ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு லொக்கேஷன் ஐடி குத்துக்கல்வலசை. இந்த வரிசையில் நமக்கு ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது. ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு பேக் சைட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட எலிவேஷன் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. தென்காசி சரௌண்டிங்கில் ஒரு பெரிய 3 BHK வீடு பார்த்துட்ருக்கவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு சூப்பரான வீடு. வீட்டோட என்ட்ரன்ஸில் 2-வே கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணதுமே ஸ்பேசியஸான Car Parking. வீட்டோட ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாலில் ஃபுல்லாக டைல் வச்சு கவர் பண்ணி வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வாலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. என்ட்ரானோடனே ரைட் சைடில் மெயின் டோருக்கு ரைட் சைடில் மேலே போகிறதுக்கான படிக்கட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. படிக்கட்டுக்கு ஹேண்டில் பார் ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபர்னிச்சர் ஒர்க்ஸ் எல்லாமே தீக்குட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணதுமே ஸ்பேசியஸான ஹால் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸை பற்றி பார்த்தோன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் ரொம்பவுமே ஸ்பேசியஸான ஹால் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு நல்ல ஒரு Panchayat அப்ரூவல் லேஅவுட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வசதியுமே அவைலபிளாக இருக்குது. வாஸ்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இந்த வீட்டை சேலுக்கு வந்துருக்காங்க. கீழே 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் மேலே ஒரு பெட்ரூமோடையும் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் 11க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெட்ரூமாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது போக மேலே நமக்கு இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கான ரெஸ்ட் ரூம் நமக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தர்றோம். வீட்டோட டவுன் ஃப்ளோரில் ரெண்டாவது பெட்ரூம் 11க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கான ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நல்ல ஒரு Panchayat அப்ரூவலில் கட்டப்பட்ட வீடு தான். இந்த வீட்டுக்கு நீங்கள் லோன் வாங்கணுன்னா ஈஸியாக வாங்கிக்கலாம். லோன் வாங்கி வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வீட்டிலே ரொம்ப முக்கியமான போர்ஷன், வீட்டோட கிச்சன். வீட்டோட பேக் டோர் கிச்சனில் வர மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பேக் டோர் தெற்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்குது. கிச்சனில் எல் ஷேப்பில் டேபிள் டாப் அமைச்சு கொடுத்து தேவையான அளவுக்கு செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு வெளியிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேஃப்டிக்கு ஸ்டீல் டோரும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு பின்னாடி தேவையான அளவுக்கு யூட்டிலிட்டி ஸ்பேஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு தென்காசி மாவட்டம் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த வீடை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போக நம்மகிட்ட தென்காசியில் நிறைய வீடுகள் சேலுக்கு இருக்குது. 50 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இருந்து. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கான படிக்கட்டு மெயின் டோருக்கு ரைட் சைடில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல ஹேண்டில் பார் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு பால்கனி செட்டப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கீழே 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் மேலே ஒரு பெட்ரூமோடையும் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு கெஸ்ட்டு வர பட்சத்தில் இந்த பெட்ரூமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சுற்றுச்சூழலில் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொட்டை மாடிக்கு போகிறதுக்கான படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டீல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெருசாக போகிற மாதிரி இருக்காது. வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணணும் வைக்கணுன்னா மட்டும்தான் போகிற மாதிரி இருக்கும். இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு 11க்கு 21ங்கிற சைஸில் ரொம்பவுமே பெரிய பெட்ரூமாக ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. கெஸ்ட் வர பட்சத்தில் தங்குறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பெட்ரூம். தென்காசி மாவட்டம் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டுக்கு ஓனர் 72 லட்ச ரூபாய் கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். இந்த பெட்ரூமுக்கான ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.